Salem ஒருங்கிணைந்த மாவட்ட PattaliMakkalKatchi பொதுக்குழு கூட்டம் இணை பொதுச் செயலாளர் அருள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் பங்கேற்று புதிதாக நியமிக்கப்பட்ட செயல் தலைவர் காந்திமதி மற்றும் பாமக இளைஞர் சங்க தலைவர் தமிழ்குமரன் ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய அவர், கூட்டணி குறித்து பாமகவினரிடையே மிகுந்த எதிர்பார்ப்பு இருப்பதாகவும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கூட்டணி அமைப்பேன் என்றும் கூட்டணி தொடர்பான நல்ல செய்தி விரைவில் வந்து சேரும் என்றும் தெரிவித்தார்.
நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்க்கின்ற எங்கெல்லாம் நம்ம கூட்டணி, யாரோடு கூட்டணி, நிச்சயமாக வெற்றி கூட்டணியை நான் உருவாக்குவேன் என்று இந்த நேரத்தில்.
வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு கோரி டிசம்பரில் போராட்டம் நடக்கும். இது இடஒதுக்கீட்டிற்கான இறுதிப் போராட்டமாக அமையும் என்றும் ராமதாஸ் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் ராமதாஸ், பாமகவின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பொறுத்திருந்து பாருங்கள், இந்த ஆண்டு இறுதிக்குள் அடுத்த ஆண்டு தொடங்கிய பிறகு கூட்டணி குறித்து முடிவு தெரியும் என்றார். திமுகவுடன் கூட்டணி குறித்த கேள்விக்கு போக போக தெரியும் என்று பாடல் வரிகளை பாடி பதிலளித்துச் சென்றார்.
இதெல்லாம் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது, போக போக தெரியும், போக போக தெரியும்.